ரயில் பயணிகளுக்கு வணக்கம். மதுரை கோட்ட பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்களை மாற்று வழியில் இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி வண்டி எண் 16848 செங்கோட்டை முதல் மயிலாடுதுறை வரை செல்லக்கூடிய விரைவு வண்டியானது செங்கோட்டையில் காலை 7:05 மணிக்கு கிளம்பக்கூடிய வண்டி அக்டோபர் 8, அக்டோபர் 10 முதல் 22, அக்டோபர் 24 முதல் 29 வரை விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி, மணப்பாறை தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் தேவைக்காக மானாமதுரை, காரைக்குடி நிலையங்களில் வண்டி நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வண்டி எண் 16340 நாகர்கோவில் டு மும்பை சிஎஸ்டி விரைவு. நாகர்கோவிலில் காலை 6:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அக்டோபர் 8 அன்று விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு வழியாக இயக்கப்படுகிறது. மதுரை கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகள் வசதிக்காக மானாமதுரை, திருச்சிராப்பள்ளியில் வண்டி நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் 16125 குருவாயூர் சென்னை எக்மோர். குருவாயூரில் இரவு 11:45 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அக்டோபர் 7, 9 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை நிலையங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக மானாமதுரை, காரைக்குடி நிலையங்களில் வண்டி நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வண்டி எண் 16321 நாகர்கோவில் டு கோயம்புத்தூர் விரைவு. நாகர்கோவிலில் காலை 7:50 மணிக்கு கிளம்பக்கூடியது. அக்டோபர் 8, 10 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கரூர் வழியாக இயக்கப்படும். மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, அம்பாத்துறை, திண்டுக்கல், எரியோடு, பாளையம் தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி நிலையங்களில் வண்டி நின்று செல்லும். அடுத்ததாக வண்டி எண் 16322 கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ். கோயம்புத்தூரில் காலை 8 மணிக்கு கிளம்பக்கூடியது. அக்டோபர் 8, 10 ஆகிய தேதிகளில் கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக இயக்கப்படும். பாளையம், எரியோடு, திண்டுக்கல், அம்பாத்துறை தவிர்க்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வசதிக்காக திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரையில் வண்டி நின்று செல்லும்.
அடுத்ததாக வண்டி எண் 16368 பனாரஸ் கன்னியாகுமரி காசி தமிழ் விரைவு வண்டி. பனாரஸில் மாலை 4:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அக்டோபர் 6 அன்று திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக இயக்கப்படும். திண்டுக்கல், மதுரை தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வண்டி எண் 16352 நாகர்கோவில் முதல் மும்பை சிஎஸ்டி வரை. நாகர்கோவிலில் காலை 6:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது அக்டோபர் 10, 13, 17, 20, 24, 27 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். மதுரை, திண்டுக்கல் தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வண்டி எண் 22631 மதுரை டு பைக்கனீர் அனுவர்த் அதிவிரைவு வண்டி. மதுரையில் காலை 11:55 மணிக்கு கிளம்பக்கூடியது. அக்டோபர் 10 அன்று மதுரை, மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வண்டி எண் 16734 ஓஹா ராமேஸ்வரம் விரைவு. ஓஹாவில் காலை 8:40 மணிக்கு கிளம்பக்கூடிய வண்டி அக்டோபர் 8 அன்று கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக இயக்கப்படும். திண்டுக்கல், மதுரை தவிர்க்கப்பட்டுள்ளது. இறுதியாக வண்டி எண் 12666 கன்னியாகுமரி டு ஹவுரா விரைவு. கன்னியாகுமரியில் காலை 5:50 மணிக்கு கிளம்பக்கூடியது. அக்டோபர் 19 மற்றும் 26 அன்று விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்பட உள்ளது. மதுரை, திண்டுக்கல் தவிர்க்கப்பட்டு உள்ளது.